அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC இந்தியாவின் வரலாறும் பண்பாட்டிலிருந்து ஃபிரோஸ் துக்ளக் பற்றி பார்க்கலாம். கிபி 1351லேருந்து 1388 வரைக்கும். முகமது பின் துக்ளக்கிற்கு பின் வந்தவர் தான் மன்னர் ஃபிரோஸ் ஷா துக்ளக். ஸோ இவர் முகமது பின் துக்ளக்குடைய இளைய சகோதரர், சரிங்களா? கிபி 1351 டில்லி அரியணையை இவர் ஏறுறாரு. இவரோட வரிமுறை பார்த்திங்க அப்படின்னா நிலவரி தான் அரசனுடைய மிக முக்கியமான வரியாக இருந்திருக்கு. நிலங்கள் அளக்கப்பட்டு தரத்திற்கேற்றவாறு வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கு. திருக்குரானில் சொன்னபடி கீழ்கண்ட வரிகளை ஃபிரோஷா வந்து விதித்தார். முதல்ல காராஜ், அதாவது விளைபொருட்களில் 10% வரி. அடுத்ததாக ஜாக்காட், சமய பணிகளுக்கான வரி வழங்கப்பட்டிருக்கு. ஜிசியா வரி, இஸ்லாமியர் அல்லாதோர் செலுத்தக்கூடிய வரி. அடுத்ததாக காம்சு, படையெடுப்பில் கைப்பற்றப்பட்ட பொருட்களில் 5ல் 1 பங்கு. 5 பெரிய பாசன கால்வாய்களை வெட்டியிருக்காரு. டெல்லி நகரம் முழுவதும் பல பழத்தோட்டங்களை இவர் அமைச்சிருக்காரு. ஃபிரோஷாபாத், ஜான்பூர், கிசார், பதேகாபாத் முதலிய நகரங்களையும் இவர் அமைச்சிருக்காரு. அசோகரின் 2 தூண்கள் இருக்கு இல்லையா, மீரட், தோபுரா ஆகிய இடங்கள்ல இருந்து இவர் காலத்தில் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அடிமைகளுக்கான தனித்துறையை இவர் தோற்றுவித்தார். ஃபிரோஷாவை பரணி, அபீப் முதலிய வரலாற்று அறிஞர்கள் வந்து போற்றிருக்காங்க.